யாருக்கெல்லாம் ஞானம் வேணும், யாருக்கெல்லாம் வாழ்க்கையில் பிரச்சனை இருக்கோ அவங்களுக்கு எல்லாமே ஞானம்ங்கிறது அவசியமான. இவ்வளவு எளிமையாக எல்லாராலையும் புரிஞ்சு கொள்கிற அளவுக்கு இதுவரை யாருமே கொடுத்ததில்லை. மனோதத்துவ நிபுணர்கள் சொல்கிறவங்க கூட மனசு ரொம்ப ஆராய்ச்சி பண்ணி சூசைட் போயிடுறாங்க. அவங்களுக்கு கூட இந்த மனதினுடைய இயக்க ரகசியங்கள் தெரியல. மனதின் இயக்க ரகசியத்தை கண்டுபிடித்தவர்கள் தான் ஞானி. புறம் சார்ந்த செயலுக்கு பயன்படுத்தக்கூடிய நுட்பம் எப்போ கிடைக்கணும், அந்த ஞானம் வந்தப்படி தான் கிடைக்கும்.
ம நம்ம மனசே வந்து ரெண்டு பகுதியாக இருக்குது. ஒரு பகுதி வந்து நேச்சுரலாக தான் இயங்குது, ஒரு பகுதி தான் நாமளாக இயக்கிறோம். இப்போ நமக்கு சுவாசம் ஓடிக்கிட்டு இருக்கு. நீங்கள் வேணும்னா கொஞ்சம் நேரம் நிப்பாட்டிக்கிடலாம், கொஞ்சம் மெல்ல இழுத்து விடலாம், கொஞ்சம் வேகமாக இழுத்து விடலாம். நீங்கள் நினச்சி அதை கொஞ்சம் ஆப்ரேட் பண்ணலாம். நீங்கள் ஆப்ரேட் பண்ணாமல் விட்டுட்டீங்கன்னாலும் அது இயங்கிட்டு தான் இருக்கும். அதே மாதிரி நம்ம மனசுமே வந்து நாம் அந்த மனசை உபயோகித்து ஏதாவது ஒன்று பண்ணவும் செய்யலாம். ஒன்றும் பண்ணலைன்னா அது இயங்கிட்டு தான் இருக்கும். இப்போ அதே மாதிரி வந்து மனசு வந்து அதுவாக இயங்குற ஒரு தன்மை அப்படி ஒன்று நம்ம மனசில் இருக்குங்கிறத எல்லா ஞானிகளும் ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் கண்டுபிடிச்சிடுறாங்க. கண்டுபிடிச்சிட்டு அதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துட்றாங்க, அவ்வளோதான். உண்மையிலே என்னன்னு சொல்லி சொன்னால், இப்போ உதாரணமாக இந்த மனோலயம் மனோநாசம்ங்கிற வேர்டை நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம். மனோலயம்னா என்ன, மனோநாசம்னா என்ன? இப்போ நம்ம நாக்கு இருக்குது, நாக்குக்கு வந்து ஏதாவது டேஸ்ட் இருக்குமான்னு சொன்னால் அது எந்த டேஸ்ட்டுமே இருக்காது, சும்மா அமைதியாக இருக்கும். அது நீங்கள் ஒரு இனிப்பை போட்டுட்டீங்கன்னு சொன்னால் உங்கள் நாக்கே வந்து இனிப்பாக மாறிடும். நாக்கே இனிப்பாக மாறி நான் இனிப்பை காட்டும். அதே மாதிரி கசப்பை போட்டிங்கன்னு சொன்னால் அந்த நாக்கே அப்படியே கசப்பாக மாறி கசப்பை காட்டும். கசப்பினுடைய வடிவத்தை எடுத்து கசப்பை காட்டும், இனிப்பினுடைய வடிவத்தை எடுத்து இனிப்பை காட்டும். இப்போ இதே மாதிரி தான் நம்முடைய மனதும் இப்படி தான் செயல்படும். இப்போ நீங்கள் ஒரு நண்பரை பார்க்குறீங்க, நண்பரை வந்து நண்பர்னு புரிஞ்சுக்கிடுறதுன்னா என்னன்னு சொல்லி சொன்னால் உங்கள் மனசே ஒரு வினாடி இந்த நண்பரை வடிவமைச்சிரு வடிவமெடுத்துருது. நண்பராக வடிவெடுத்து அந்த நண்பரை நண்பரை புரிஞ்சுக்கிடுது. அந்த மனசே வடிவெடுத்து எடுத்துது. நம்ம எதை எடுத்து புரிஞ்சுக்கிடுறா இருந்தனாலும் ஒரு வினாடி அந்த எதை புரிஞ்சுக்கிடணுமோ அதனுடைய வடிவம் அதுவாகவே அந்த வடிவத்திலே மாறிக்கிடுறது தான் இந்த வடிவத்தை எடுக்கிறது. அதான் மனோலயம்னு சொல்கிறது. ஒரு மனோலயம் ஆகிறது மூலமாக தான் நம்ம எதையுமே புரிஞ்சுக்கிட முடியும். அப்படி எதை புரிஞ்சாலும் மனசை லயம் பண்ணி அதை புரிஞ்சுக்கிடுறோம். ஆனால் அந்த லயத்திலே இருந்தால் என்ன ஆகும், அப்படியே ஒரே நிலைக்கு போயிடும். ஆனால் அது அடுத்தது அது வினாடி நேரத்தில் அடுத்த இடத்துக்கு மாறணும். இப்போ நீங்கள் நண்பரை பார்த்து நண்பர்னு புரிஞ்சுக்கிடுறோம். அதே நேரத்தில் நான் அந்த பக்கத்தில் ஏதோ ஒரு மரம் இருக்குது அல்லது ஒரு வாகனம் வருது, அந்த வாகனத்தை பார்த்து வாகனம்னு புரிஞ்சுக்கிடணும். அப்போ இந்த வடிவத்துலேருந்து அங்கே ஜம்ப் பண்ணி மாறணும், அடுத்த கட்ட கணத்தில் அடுத்ததாக மாறணும். அப்போ அது வந்து ஒரே நிலையில் தங்கி இருக்கக்கூடாது. அது நம்முடைய மனதினுடைய இயற்கையான நிலை அப்படி தான். அது ஒரே நேரத்தில் ஒரே நேரத்தில் தங்கியும் செய்யாது. ஒரு லயம் ஏற்படும், உடனே கலைஞ்சிரும், ஏற்படும் கலையும். அப்படி மனச லயம் ஆகிறதுக்கு பேர் மனோலயம், அது கலைஞ்சி போகிறதுக்கு பேர் மனோநாசம்.
மன லயமும் மனோ நாசமும் மாறி மாறி வந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா மனதினுடைய இயற்கை அதுதான். வினாடி நேரத்தில் தோன்றும், வினாடி நேரத்தில் மறையும். இப்படி ஒரு இயக்கம் நம்முடைய மனசில் இருந்துக்கிட்டே இருக்குது. எப்போவுமே வந்து ஒரு ஆறு மாதிரி ஓடிக்கிட்டே இருக்குது. ஒரு ஸ்டாட்டிக்காக அப்படி ஒரு த ஒரு தேங்கி நிற்கிற தண்ணி மாதிரி நிற்கிறது இல்லை, ஒரு ஓடிக்கிட்டு இருக்க ஆறு மாதிரி ஓடிக்கிட்டே இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் முக்தி, மோட்சம், லிபரேஷன்ட்டு என்னெல்லாமோ பெரிய பேர்கள்லாம் வச்சு சொல்லுவாங்க. உண்மையிலே வேறு ஒன்றும் இல்லை. நம்முடைய மனதினுடைய இயக்கம் வினாடிக்கு வினாடி புத்தம் புதுசாக இயங்கிட்டு இருக்க மனதினுடைய இயக்கத்துக்கு பேர் தான் லிபரேஷன், வேறு ஒன்றுமே கிடையாது. ஆனால் அந்த லிபரேஷனுக்கு தடையாக என்ன இருக்குன்னு சொல்லி சொன்னால் இந்த லயம் தான் தடையாக இருக்குது. நம்ம எதையாவது ஒன்று பிடிச்சிட்டோம்னு சொன்னால் அதுதான் தடை. அதனால தான் வந்து பற்றறுன்னு சொல்கிற காரணம் அதுதான். பற்றுங்கிறது வேற ஒன்றும் இல்லை. நீங்கள் மனைவி மக்கள் மேலே வைக்கிற பற்று கிடையாது, சொந்த சொத்து நிறைய சொத்து சுகங்கள் மேலே வைக்கிற பற்று பற்று கிடையாது. நம்ம அனுபவங்கள் மேலே, மன அனுபவங்கள் மேலே வச்சுருக்கிற பற்று தான் பற்று. நல்ல அனுபவத்தோடு இருக்கணும்னு நினச்சோன்னா அதுதான் பற்று. அதுதான் வந்து பந்தம். அது வந்து ஒரு பிளாக் பண்ணிடுது. ஒரு மனோ லயம்தான் வந்து நமக்கு பந்தத்தை ஏற்படுத்துது. நம்ம ஒரு ஒரு உரைநிலையை கொண்டு போயிடுது. அப்புறம் மனசு வந்து எப்பவுமே வந்து லிபரேட்டடாக இருக்கணும், ஒரு லிவிங் ரிவராக ஓடிட்டு இருக்கணும். அதில் நம்ம வந்து எதையுமே பண்ண தேவையில்லை. நீ ஏதாவது பண்ணுனீங்கன்னு சொன்னால் அது வந்து அந்த இயற்கையான இயக்கத்துக்கு தடையாயிரும். ஒரு ஆறு ஓடிட்டு இருக்கு, நீங்கள் உள்ளே கையை விடுறீங்க, நெல்லுன்னு கையை விடுறீங்க, அல்லது ஓடுன்னு சொல்லி கையை விடுறீங்க. கையை உள்ளே விட்டால் என்ன ஆகும்னு சொன்னால் அவங்க கையை சுற்றி தண்ணி சுழல ஆரம்பிச்சிடும். இதே மாதிரி தான் என்னென்னு சொன்னால் நம்ம மனசுக்குள்ளே நம்ம எதையோ ஒன்று இப்படி இருக்கணும் இப்படி இருக்கக்கூடாதுன்னு சொல்லி எதையாவது ஒரு ஸ்டேட் ஒரு ஸ்டேட்டை எடுத்துட்டோம், ஒரு ஏதோ ஒரு முயற்சி பண்ணிட்டோம்னு சொன்னால் அதுதான் நமக்கு பிரச்சனையாக இருக்கும். அதான் பந்தம், பிரச்சனை, ஒரு ஒரு செல்ஃப் கான்ட்ரடிக்ஷனுங்கிற மாதிரி ஏதோ ஒரு பிரச்சனை ஆயிரும், ஒரு சூழலை கிரியேட் பண்ணிடும். அதனால் நமக்கு வந்து அங்கே ஒரு நமக்கு உண்மையிலே என்னென்னு சொன்னால் மனசை பொறுத்த அளவில் நமக்கு எந்த வேலையுமே கிடையாது. நீங்கள் மனசை வச்சு எல்லா வேலைகளையும் செய்யலாம். அந்த மனசை வச்சு மனசுக்குள்ளே ஏதாவது வேலை பண்ணுறோன்னு சொன்னால் அதுதான் தப்பு. என் மனசு நல்லா இருக்கணும், நல்ல அனுபவத்தோடு இருக்கணும், மகிழ்ச்சியாக இருக்கணும், அமைதியாக இருக்கணும், துக்கமே வரக்கூடாது, பயமே வரக்கூடாது, வருத்தமே வரக்கூடாது என்ன சொன்னால் ஓடுற ஒரு ஆற்றுக்குள்ளே கையை விட்டுறோன்னு அர்த்தம். கையை விட்டிங்கன்னா சுழல் வந்துக்கிட்டே தான் இருக்கும். நீங்கள் கை அந்த சுழலை ரிப் பண்ண சரி பண்ணுறக்கிறேன்னு சொல்லிட்டு உள்ளே உட்காந்து சரி பண்ணிக்கிட்டே இருந்தான்னா சுழல் வந்துக்கிட்டே தான் இருக்கும். கையை எடுத்துட்டிங்கன்னா தன்னால் சரியாயிடும். ஆனால் அங்கே எதுவுமே பெர்மனெண்ட் கிடையாது, எல்லாமே வினாடிக்கு வினாடி புத்தம் புதுசாக தான் இருக்குது. அப்போ நம்ம மனசு வந்து எவர் லிவிங் ரிவராக இருக்கணும், புத்தம் புதுசாகவே இருக்கணும். அது இயற்கையாகவே இருக்குது, நம்ம கொண்டு வர வேண்டிய அவசியமே இல்லை. எல்லாருக்குமே இயற்கையாக தான் இருக்குது. அதனால் லிபரேஷன், முக்தி, மோட்சங்கிறது நம்முடைய இயற்கையான நிலை. நம்ம கொண்டு வர வேண்டிய அவசியமே இல்லை, அடைய வேண்டிய நிலையுமே கிடையாது.
ஆனால் என்னன்னு சொல்லி சொன்னால், நாம் பழக்கம் என்ன ஆயிருதுன்னு சொன்னால், ஒரு நல்ல நிலையில் இருக்கணும், நல்ல அனுபவத்தோடு இருக்கணும், மகிழ்ச்சியாக இருக்கணும், வருத்தமே வரக்கூடாது, பயமே வரக்கூடாதுன்னு சொல்லி நம்மளை மோல்டு பண்ணுறதுக்கே பார்க்குறோம். இந்த மோல்டு பண்ணணும்னு பார்க்குறது தான் நமக்கு விரோதமான போராட்டமாக மாறிடும். இல்லாமல் இந்த நம்மளை மோல்டு பண்ணணுங்கிற மாதிரி அந்த ஒரு முயற்சியை மட்டும் கைவிட்டுட்டா போதும். நம்மளை எதுவுமே பண்ண தேவையில்லை, நம்மளை இயற்கைக்கு விட்டுட்டா போதும். நம்மளை இயற்கை எப்படினாலும் ஏங்கிட்டு போட்டோம்னு சொல்லி நம்முடைய மனது உண்மையிலே அப்படி தான் ஏங்கிட்டு தான் இருக்குது. அந்த இயக்கத்துக்கு இடைஞ்சல் பண்ணாமல் இருந்தால் போதும். அந்த இயற்கையாக ஏங்குற இயக்கத்துக்கு இடைஞ்சல் பண்ணாமல் இருந்துட்டோம்னு சொல்லி சொன்னால், அப்படி அதுதான் வந்து என்னன்னு சொன்னால், நம்ம ஒன்றும் பண்ண தேவையில்லைன்ட்டு ஒரு முடிவு எடுக்கிறத ஞானம்னு சொல்லி சொல்கிறோம். நம்முடைய மனோ இயக்கத்தில் நமக்கு எந்த வேலையுமே இல்லைன்னு நம்ம ஒரு கண்டுபிடிச்சிக்கிடணும். நமக்கு ஏதாவது வேலை இருக்குது, நம்ம நல்ல இப்படி வச்சுக்கணும் அப்படி வச்சுக்கணும், ஏதோ ஒரு வேலையை கொண்டு வந்துட்டோம்னு சொன்னால் நம்ம வேலையில் மாட்டிக்கிடுறோம், தகராறில் மாட்டிக்கிடுறோம், பிரச்சனையில் மாட்டிக்கிடுறோம். நமக்கு எந்த வேலையுமே இல்லைன்னு ஒரு முடிவுக்கு வரணும், ஒரு கண்டுபிடிப்பு கண்டுபிடிச்சிடணும். அப்படி கண்டுபிடிச்சிட்டோம்னு சொன்னால் அந்த கண்டுபிடிப்புக்கு பேர் ஞானம்னு சொல்கிறோம். அப்படி கண்டுபிடிச்சிட்டோம்னு சொன்னால் இயற்கையை நம்ம இயற்கையாக விட்டுறோம். அது இயற்கையாக ஓடிட்டே தான் இருக்குது. புத்தம் வினாடிக்கு வினாடி புதுசாகவே இருக்குது. எது வேணாலும் வரலாம், எது வேணாலும் வரலாம், அது வினாடிக்கு வினாடி போயிடுது. நம்ம அப்புறப்படுத்தணும்னு நினச்சாலும் சரி, வச்சுக்கணும்னு நினச்சாலும் சரி போராட்டம். நல்லது வச்சுக்கிட்டோன்னு நினச்சாலும் போராட்டம் வந்துடுது, மோசமானது அப்புறப்படுத்த நினச்சாலும் போராட்டம் வந்துடுது. ஏன்னா அங்கே வந்து நிரந்தரமாக இருக்கவே முடியாது. ஒரு நீங்கள் ஒரு உங்கள் நேமை தண்ணியில் எழுதணும்னு எழுதுறீங்கன்னு வச்சுக்கோங்க, சும்மா ஒரு விரலை வச்சு தண்ணியில் எழுதுறீங்க, ஸ்பெல்லிங் மிஸ்டேக் ஆகிப்போச்சு, நீங்கள் அழிக்கணுமா? நீங்கள் எழுத எழுத அதுவே அழிஞ்சிக்கிட்டு இருக்கும். அதே மாதிரி நமக்கு என்ன அனுபவங்கள், மனம் சார்ந்து என்ன அனுபவங்கள் ஏற்பட்டாலும் சரி, அது வினாடிக்கு வினாடி மாறிக்கிட்டே இருக்குது. எதையுமே நம்ம சரி பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. நம்ம சரி பண்ணணும்னு நினைக்கிறது தான் பழையபடி பிரச்சனையை கொண்டு வந்துடும். அதனால் நம்ம அகத்தை பொறுத்தளவில், மனோ இயக்கத்தை பொறுத்தளவில் நமக்கு எந்த வேலையுமே கிடையாது நீட்டு சொல்லி நம்ம ஒரு கண்டுபிடிப்புக்கு கொண்டு வந்துடணும். அந்த கண்டுபிடிப்புக்கு வந்துட்டோம்னு சொல்லி சொன்னால் எல்லாமே இயற்கையாக போயிடும்.